Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் உங்கள் விருப்பமான திரை திறனாய்வாளர் subair அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ஒரு ராப் பாடகர், மலையாளி, மலையாளிங்கிறாங்க, ஈழத்தமிழர், ஸோ அங்கிருந்து வந்தவர் அப்படிங்கிற ரெண்டு மூணு கருத்து. ஒரு விளிம்புநிலை மக்களுக்காக பாடுகிறார், ஒரு புரட்சிகர அரசியலை முன்னெடுக்கிறார், ஒரு மாற்றத்திற்கான அரசியலை பேசுகிறார் அப்படிங்கிற அவருடைய பாடல் கருத்துக்கள் அது கடுமையான கண்டனத்துக்குள்ளாகுது, விமர்சனத்துக்குள்ளாகுது, தடை செய்யப்படுது. அவருக்கு ஆதரவாக kerala மக்கள் மற்றும் பல பல பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு உழைக்கும் மக்களுக்கு ஆதரவாக பேசக்கூடியவங்க கருத்து சொல்கிறாங்க. யார் அவர்? திடீர்னு பூமாய் வர்றாரு, யார், என்ன பிரச்சனை, இது எப்படி?
அதாவது கிரண்தாஸ் முரளி என்கிற வேடன். ஒரிஜினல் பேர் வந்து கிரண்தாஸ் முரளி. ஆனால் அவர் வந்து வேடன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது ஒரு நிக்நேம் மாதிரி வச்சுக்காரு, ஒரு பட்டப்பேர்.
நிக்நேம் மாதிரி வச்சு பட்ட பேர் மாதிரி கூப்பிட்றாங்க. இவர் யார் அப்படின்னா, யாழ்ப்பாணம், இலங்கையில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு வந்த ஒரு ஒரு பெண்மணி. அவர் வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த முகாமில் இருக்கிறாரு. அங்கே இருக்க அங்கே இருக்கிறப்ப kerala வை சேர்ந்த ஒரு நபரோடு காதல் வாய்ப்படுறாங்க, திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த தம்பதிகள் வந்து மதுரையில் கொஞ்ச நாள் இருக்காங்க. அதற்கு பிறகு ஊட்டி, நீ கூடலூரில் கொஞ்ச நாள் இருக்காங்க. அதற்கு பிறகு திருச்சூரில் போய் செட்டில் ஆயிடுறாங்க. திருச்சூரில் போய் அந்த ரயில்வே காலனி அந்த பகுதிகள் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு சிறு பகுதிகளில், ஒரு குடிசை மாதிரியான பகுதிகளில் அவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மூன்று குழந்தைகள் பிறகுது. ரெண்டாவது குழந்தை தான் இந்த முரளி. இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான். அவங்க அப்பா வந்து ஒரு கூலி வேலை செய்யக்கூடியவர் தான். இவர் க பள்ளி படிப்பை வந்து முழுவதுமாக முடிக்கல. ஒரு நைன்த்து டுவெல்த்துக்குள்ளே முடிச்சிடுறாரு, நைன்த்து டென்த்துக்குள்ளே முடிச்சிடுறாரு. முடியாமல் என்ன பண்ணுறாருன்னா, ஈவினிங் நேரங்களில் kerala பார்த்தாலும் தெரியும், அங்கங்கே குட்டை குளங்கள்லாம் நிறையா இருக்கும். அந்த நேரங்களில் அந்த அம்பு மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு போய் அந்த மீன் பிடிக்கிறது, மீன் வேட்டை போகிறது. ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஹாபி போகலாம். அந்த மாதிரி அந்த அவருக்கு ஒரு இது, பசங்கள்லாம் கூட்டு போய் கரெக்டாக அந்த குறி பார்த்து அந்த மீன் அடிக்கிறதுல வந்து ஒரு ரொம்ப கில்லாடி போல. அப்போ பசங்கள்லாம் வேடன் வேடன் அப்படின்னு மீன் அடிச்சு அந்த மாதிரி மேலே இருக்க தண்ணி இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை வந்து ஒரு இது அம்பு மாதிரி விட்டு அடிக்கிறது போல.
எப்படி தண்ணிக்குள்ளே இருக்க மீனையா? அது தெரியும், கொஞ்சம் மேலாப்பில் இருக்குது.
அதை இவரே ரெடி பண்ணுவாராம். ரெடி பண்ணி கொண்டு போய் அடிக்கிறது. அதுக்கு வந்து ஒரு வேடன் வேடன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஸ்கூல் பசங்க ஸ்கூல்லையும் வேடன்ற பேரே ஒரு நிக்நேம் மாதிரி ஆகிப்போச்சு.
ஓ, பள்ளி பருவத்திலிருந்தே அவருக்கு அந்த மீன் வேட்டைக்கு போகிற வேடன்.
பள்ளிக்கூடத்தில் இந்த வேலைகள், மீன் வேட்டைக்கு வேட வேடன், அந்த முரளிங்கிற பேர் மாதிரி kerala வில் தான் வாழ்ந்துருக்காரு.
ஆனால் kerala வில் தான் வளர்ந்துருக்காரு. அங்கேயும் வேடன் தானா தம் பேர்?
வேடன் தான். ஒரு யாழ்ப்பாண தமிழருக்கும் மலையாள மலையாள தந்தைக்கும் பிறந்தவர் தான் இந்த முறை.
மலையாளிகளுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் ஸ்லாங் உட்பட பல விஷயங்கள், இடம் இடம் ஒரே மாதிரில இருக்கும் அவங்களுக்கு.
ஸ்லாங்கு, லேண்ட்ஸ்கேப், ம் லேண்ட்ஸ்கேப் முதற்கொண்டு வர அப்போ அங்கே இருக்கிறாங்க. பள்ளி படிப்பு பாதியை முடிச்சிடறாரு. ஸ்கூலுக்கு போகிறதில்ல சரியா, வேட்டைக்கு போ இந்த மாதிரி மீன் வேட்டைக்கு போகிறது. சிறு வயதிலிருந்து பாடக்கூடிய எழுதக்கூடிய ஆற்றல் இருக்கு. புரட்சிகரமான சமூகத்தில் நடக்கக்கூடிய அநீதிகளை பார்த்தா உடனே பாட்டா எழுதுறது. இந்த முரளிங்கிற இந்த வேடனுக்கு என்ன ஒரு பெரிய திறமை அப்படின்னா, சிலருக்கு புரட்சிகரமாக எழுத வரும், சிலருக்கு புரட்சிகரமாக பாட வரும், சிலருக்கு புரட்சிகரமாக இசையமைக்க தெரியும். இந்த மூணு சேர்ந்த ஒரு நபர்.
ஓ, மியூசிக் கம்போஸ் பண்ணுவார்,
அவரே எழுதி அவரே பாடி அவரே இசையமைப்பார், எல்லாத்துலேயுமே பெர்ஃபெக்டாக இருக்கும்.
பாடவும் செய்கிறாரு.
இவர் தான் இப்போ சிங்கரே.
இவர் பாடுகிறாரு, பாடல் எழுதுகிறார், கவிஞர் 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 பாடகர் ஓகே.
இவரே பா எழுதி கவி பாடகர், இசையமைப்பாளர்.
ஆ,
அப்புறம் என்ன பண்றாரு, அந்த மாதிரியான விஷயங்களை பாடுறப்ப ஒரு நிகழ்ச்சியில கொண்டு போய் பாட வைக்கிறாங்க. இந்தியா முழுவதும் முழுவதும் கிடையாது, உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக பாடுறாரு. வரிகள்லாம் ரொம்ப ஷார்ப்பான வரிகள், அப்படியே இளைஞர்களுடைய நெஞ்சில போய் தைக்கிற மாதிரியான வரிகளா இருக்கு. கருப்பின பெண்ணை வந்து கொடுமைப்படுத்துறப்ப அமெரிக்காவில் நடந்த ஒரு சம்பவத்துக்காக அவர் பாடுறாரு. இப்போ இலங்கையில் நடக்கக்கூடிய அந்த மாதிரியான அடக்குமுறைகளுக்கு பாடுறாரு. நான் இலங்கைக்கு நான் கேரளாக்குள்ளேயே இருக்கக்கூடிய சாதிய கட்டமைப்பு அந்த மாதிரியான விஷயங்களுக்கு எதிராக பார்க்குறாரு. உழைக்கும் மக்களுக்காக பாடுறாரு, கூலி தொழிலாளிகளுக்காக பாடுறாரு, பாலஸ்தீன மக்களுக்காக பாடுறாரு, பாலஸ்தீனுடைய கவிதைகளை எடுத்து பேசுறாரு, யாசர் அராஃபாத்தை பத்தி பேசுறாரு. இந்த மாதிரியான எங்கெங்க எல்லாம் தமிழ் எழுத்துக்காக பேசுறாரு, எங்கெங்க எல்லாம் ஒடுக்கப்படுகிறார், சாதி ரீதியாக, மத ரீதியாக, மொழி ரீதியாக, இன ரீதியாக மக்களை ஒடுக்கப்படுறாங்களோ அவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய குரலை வந்து புரட்சிகரமாக கவிதையாக பாடலாக பாடுறாரு.
த தமிழ் ஈழத்துக்காக பேசுறாரா? அந்த அரசு பேசுற அந்த அரசு மக்கள் ஒடுக்கப்படுறாங்களோ?
அது உணர்ச்சி பிளம்பா பாடுறாரு. அதான் பெரிய விஷயம். என்னன்னா, இன்றைக்கு கேரளாவில் இந்த மாதிரியான இடதுசாரி கும்பல்கள் வந்து உள்ள உள்ள வர்றதுக்கு ஒரு முயற்சிகளை பண்ணிட்டு இருக்காங்க. ம மக்களை அந்த மக்களை வந்து ஒரு மத ரீதியாக சாதி ரீதியாக ஒரு பிள பிளவை உண்டு பண்ணி அந்த அரசியலை உள்ள கொண்டு வந்து வைக்கணும்னு ஒரு பெரிய அளவில் ஒரு வேலையை செய்கிறாங்க. அந்த நேரத்தில் நெருப்பா ஒரு பையன் வந்து கிளம்பி வர்றாப்புல வந்து சாதி மதங்கள் ஒடுக்குமுறைக்கு எதிராக வந்து ஒரு வெடிச்சு கிளம்புறப்ப என்னன்னா ஒரு பெரிய அளவில் கூட்டம் சேருது. ராப் சிங்கர் வந்து ஒரு ஒரு பேண்ட்டு போட்டுக்கிறாரு, ஒரு டிஷர்ட் மாதிரி ஒன்று போட்டுக்கிறாரு, ஒரு புலிநகம் மாதிரி ஒன்று போட்டுக்கிட்டு ஒரு சின்ன பையன், இருபத்தஞ்சி இருபத்தி நாலு வயசு பையன் வந்து அவரை பார்த்தா ஏற்கனவே அவர் வந்து படிக்கிற காலத்தில் கருப்பாக இருக்கிறான் அப்படின்ற ஒதுக்கு அந்த சாதிய ரீதியான கலர் ரீதியாக ஒடுக்குமுறையில் அது இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் எடுத்து என்ன பண்ணுறாப்புல மேடைகளில் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஆக்ரோஷமாக அந்த ராப் பாடல் இருக்கு இல்லையா, அந்த ராப் பாடல் ஸ்டைலில் இந்த அந்த இவர் எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த அனல் கக்கக்கூடிய வார்த்தைகளை பாடுறாப்புல.
ஓகே ஓகே. பொருளாதார பின்புலம் நல்லா இருக்கா அவருக்கு?
இவரே கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவர் தான்.
ஆ, அதான் கேட்குறேன், அவருக்கு எப்படி ஸ்டேஜ் ஆர்கனைஸ் பண்ணிட முடியுதா கூட்டத்தை?
அப்போ முதல்ல சின்ன சின்ன நிகழ்ச்சிகளில் ஏற்றி பாட வைக்கிறாங்க. அப்புறம் அது ஒரு பெரிய கூட்டமாக சேருது. அப்புறம் ஒரு பேண்டு மாதிரி ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் kerala முள்ள போறாரு, பல நாடுகளில் போய் கச்சேரி நடத்துறாரு. ஒரு பெரிய கூட்டம் சேருது. புரட்சிகரமான கருத்துக்களை பேசுறாரு. வந்து சாதி கட்டமைப்புக்கு எதிராக, மத கட்டமைப்புக்கு எதிராக, உழைக்கும் மக்களுக்கு எதிராக நிறைய அவர் வரிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுருக்கு சுருக்கு குத்துற மாதிரியான வரிகளாக இருக்கும். எங்களுக்கு எங்கள் வேர்வைக்கு நிறம் இல்லை, எங்களுக்கு சட்டைக்கு கலர் இல்லை, எங்களுக்கு வேர்வையே சட்டையாக நாங்கள் போட்டிருக்கிறோம் அப்படின்னு உழைக்கும் மக்களை பற்றி பேசுறாரு. அவங்க அம்மா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எல்லாம் இறந்து போகிறாங்க. அப்போ இறந்து போகிறப்ப வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ்ன்றது தான் அவருடைய முதல் ஆல்பம். அதில் நிறையா எழுதியிருக்கிறாரு. அவங்க அம்மா இறந்து போனதை கூட ஒரு ஒரு அது வேதனையாக ஒரு கவிதையாக போட்டிருப்பாரு. என்னை பெற்றவள் கல்லு போல் ஒருத்தி, அவள் ஜாப்னாவிலிருந்து துரத்தி. என்ன என்னை பெத்தவ கல்லு மாதிரி ஒருத்தி, அவளை ஜாஃப்னாவிலிருந்து துரத்தி அவள் உதிரத்தில் உருவான பருத்தி இல்லை நான் நெருப்பு அப்படிங்கிறவங்க. அந்த மாதிரி புரட்சியர். அவங்க அம்மாவை வந்து, எங்க அம்மா வந்து கல்லு மாதிரி ஒரு பொம்பளை, அவளை வந்து அங்கிருந்து அடிச்சு துரத்திட்டாங்க ஜாஃப்னாவில இருந்து, தான் பெத்த வாழ்ந்த இடத்துல இருந்து. ஆனா அவள் பெத்த வந்து நான் பருத்தி கிடையாது, நான் நெருப்பு அப்படி இந்த மாதிரியான உணர்ச்சி பூர்வமான வரிகள், மீன் மீனவ மக்களுக்காக பாடக்கூடிய பாட்டு, உழைக்கும் மக்களுக்காக நிறைய இந்த மாதிரியான பாடல் வந்து என்னன்னா இது இளைஞர்கள் மத்தியில பெருசா போய் சேருது. இன்னைக்கு தேவையான ஒரு விஷயம். இப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிளாக் ரெக்கார்ட்னு ஒரு கம்பெனி வச்சிருக்காரு. பிளாக் ரெக்கார்டு கம்பெனி வச்சு தமிழ்ல பாத்தீங்கன்னா அறிவு பாடுறாரு, தமிழ் தமிழ்ல அறிவு பாடுறாரு.
ஆமா.
அந்த மாதிரியான ஆடு அசர் கோளாறு, பால் டப்பா போன்றவங்களாம் பாடுறாங்க. இண்டிபெண்டன்ட் கானா பாடலாக இருக்கட்டும், ராப் பாடல் பாடுறவங்க, இவங்களை எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணுங்கிறாப்புல. தென்னிந்தியாவில் இண்டிபெண்டன்ட் பாடகர்கள், புரட்சிகரமான கருத்துக்களை பாடக்கூடியவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய வேலை தேவை இருக்கு அப்படிங்கிறாப்புல. விடுவாங்களா அங்க? இந்த மாதிரி ஒரு பரபரப்பாக போயிட்டு இருக்கப்ப தான் ஒரு பெரிய ஒரு இன்சிடென்ட் நடக்குது. ஒரு கச்சேரியை முடிச்சுட்டு ஒரு ஃப்ளாட்ல தங்கி இருக்கிறாரு. சமீப காலமாக கேரளாவில் இப்போ என்னன்னா ஒரு ஒரு பிரச்சனை போயிட்டு, கேரளாவில் ஹைபிரிட் இந்த கஞ்சாங்கிற ஒரு விஷயத்தை வந்து வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணி சினிமாவில் இருக்கக்கூடிய பிரபலங்கள் பயன்படுத்துறாங்க அப்படின்னு தொடர்ந்து சில பேரை கைது பண்றாங்க. அதை நோக்கி பிரபலமானவர்கள்லாம் செக் பண்றாங்க. அப்போ ஒரு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு ஒரு ஃப்ளாட்டில் தங்கியிருக்கப்ப ஒரு ஆறு பேரோட தங்கியிருக்கப்ப இவரை போலீஸ் ரவுண்ட் பண்ணி இவரை கைது பண்றாங்க. கஞ்சா வைத்திருந்தார், கஞ்சா தன்னுடைய தேவைக்காக பயன்படுத்துறாங்க, கைது பண்றாங்க. கைது பண்ணி காலையில் ஸ்டேஷனில் கொண்டு போய் வச்சோடனே kerala முழுவதும் ஒரு பெரிய ஒரு ஒரு பிரச்சனையாக மாறுது. பலரும் சோசியல் மீடியாவில் பேசுகிறாங்க, அங்கங்கே மக்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, பெரும் கூட்டமாக மாறுது. கஞ்சா விற்கல, கஞ்சா பயன்படுத்தியதுக்காக வந்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கலாம். அதுக்காக கொண்டு போய் காலையில் நைட்டு வரைக்கும் ஸ்டேஷனில் உட்கார வச்சு லீகலாக வழக்கு போட்டு கோர்ட்டில் சப்மிட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நடக்குன்னு பார்க்கலாம். இது ஒரு பெரிய குற்றவாளியை போல் நடத்துறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கட்சி வந்து இதை வந்து பெருசாக வந்து இவரை முடக்க பாக்குது அப்படிங்கிற மாதிரியான முடக்க பாக்குதுங்கிற மாதிரியான congress கட்சி.
ஓ, சிபிஎம் இவரை முடக்க பாக்குது, இப்ப காங்கிரஸோ bjp யோ இல்ல.
ஆமா, இல்ல இல்ல இதை இப்போ முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது எப்படி ஆரம்பிக்கப்பட்டது முடக்க பாக்குதுன்னு ஆரம்பிச்சு சொன்னது யாருன்னா congress கட்சி.
அப்ப அங்க இருக்க ரூலிங்.
இப்போ மக்களுடைய செல்வாக்கை பார்த்து என்ன பண்றாங்கன்னா கா சிபிஎம் வந்து தன்னோட நிலைப்பாட்டை மாத்திக்கிறது.
ஓ சரி சரி.
மாத்திக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா இவரை வந்து விடுதலை பண்றாங்க. இவர் வெளியில வந்து சொல்றாரு, நான் அந்த ஒரு பழக்கத்தை பழக்கம் பழகிருந்தேன், அது கொஞ்ச நாள் அடிமையா இருந்தேன், தவறு தான், என்ன ஃபாலோ பண்ணி வரக்கூடியவர்களோ என்னை பின்தொடரக்கூடியவர்களோ ரசிக்கக்கூடியவர்களோ தயவுசெய்து இந்த பழக்கத்தை பண்ணாதீங்க, நானும் இதை செய்ய மாட்டேன், நான் ஒரு தவறு செஞ்சேன் ஒத்துக்கிட்டேன், அதுக்கு நான் தண்டனையை நான் பண்றேன்னு வெளியே வந்துட்டேன். வந்த பிறகு என்ன பண்றாரு, இந்த மாதிரியான கருத்துக்கள் பேசுறாரு, சாதி ரீதியான கருத்துக்களுக்கு எதிராக பேசுறாரு, மத ரீதியான விஷயங்களுக்கு எதிராக பேசுறாரு. இது அங்க இருக்கக்கூடிய சங்கிகளுக்கு மிகப்பெரிய ஒரு உறுத்தலை உண்டு பண்ணிருச்சு. அங்க இருக்கக்கூடிய நம்ம ஊர் தமிழ்நாட்டின் எச் ராஜா மாதிரி, தமிழ்நாட்டின் அர்ஜுன் சம்பத் மாதிரி அங்க ஒரு பெண் ஒருத்தவங்க இருக்கிறாங்க ஆர்எஸ்எஸ்ல. அவங்க என்ன பண்றாங்க, இவரை வந்து கொல்லணும், இவன் வந்து ஒரு சமூக விரோதி, ஒரு ஆன்டி இந்தியன், ஆன்டி kerala அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி பயங்கரமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பாலக்காட்டை சேர்ந்த ஒரு பெண் கவுன்சிலர் விஜு மோல் நினைக்கிறேன், அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா bjp கவுன்சிலர், இவர் மீது ஒரு வழக்கு வேற போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ்ங்கிற ஒரு ஆல்பத்துல பிரதமரை அவமதித்து பாடியிருக்கிறாரு, இவர் மீது வழக்கு போடணும், அது ஒரு வழக்கு. அப்புறம் இவர் எப்பயுமே பாடுறப்ப கழுத்துல ஒரு புலிநகம் மாதிரி ஒன்று போட்டிருக்காரு, அந்த புலிநகம் வந்து அடிச்சு எடுத்தது, அந்த வழக்கும் போடுறாங்க. ஒரு பக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இவருடைய வளர்ச்சியை பிடிக்கலையா என்னன்னு தெரியல. இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்ப இந்த கும்பல் சங்கி சங் பரிவார் கும்பல் வந்து ஒரு நம்ம இவரை வேடனை வந்து டார்கெட் பண்றப்ப இப்ப இது வேற ஏதோ ரூட்ல போகுதுன்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிறாங்க. congress கட்சியும் வந்து இப்ப சேர்ந்து இவரை காப்பாற்றக்கூடிய வேலை பார்க்குறாங்க. இப்போ இந்த சமீபத்துல ஒரு ஒரு நாலஞ்சு நாளா வந்து ஒரு பெரிய விவாதமாக kerala முழுவதும் போறாங்க. ஒரு இண்டிபெண்ட் ஒரு தன்னிச்சையாக பாடக்கூடிய பாடகர்களா பாடகராக இருந்தாலும் சரி, இசையமைப்பாளராக இருந்தாலும் மிகப்பெரிய அளவுல இளைஞர்கள் மத்தியில போய் சேர்ந்துருக்கு. நிறைய பேரோட ரிங் டோனா வச்சிருக்காங்க, நிறைய பேர் பாடுறாங்க, அந்த வரிகள் பெருசா போய் சேருது. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ஒன்று சேர்க்கக்கூடிய வேலையை செய்யணும். ஏன்னா இளைஞர்கள் மத்தியில விஷத்தை விதைக்கக்கூடிய வேலையை இன்னைக்கு அரசியல்வாதி செஞ்சுட்டு இருக்காங்க. சாதிய ரீதியான விஷம், மத ரீதியான விஷத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கப்ப அவர்களை ஒரு நல்வழிப்படுத்த சாதியும் கிடையாது, ஒரு பாட்டியை பாடிப்பாப்புல சாதியும் மயிர் எனக்கு வேண்டாம் மாதிரி அந்த மாதிரியான விஷயங்களை வந்து இன்னைக்கு கொண்டு போய் இளைஞர்கள் மத்தியில அவர்கள் தெரிந்த மொழியில், அவர்கள் ரசிக்கக்கூடிய மொழியில் கொண்டு போய் சேர்த்திருக்காப்லையா, அது உண்மையிலேயே பெரிய விஷயம். அவர் வந்து தமிழ் நல்லா பேசுறார், தமிழ் நல்லா பேசக்கூடிய நபராக இருக்கிறாரு. இதை வந்து ஒரு என்ன சொல்ற அப்படின்னா, சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான பாடல்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு ஒரு இயக்கமா உருவாக்கணும். அதை வந்து நம்ம செய்ய வேண்டிய நேரம் இருக்கு, தேவை இருக்குங்கிறாங்க, செய்ய வேண்டிய கடமை இருக்கு. இப்ப இளைஞர்கள் வேற வேறு திசையை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அவர்கள் பாடலின் மூலியமாக அவர்கிட்ட வந்து ஒரு சமூக கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கறது, சமூக விஷயங்களை பேசுறது வந்து நல்ல விஷயமா இருக்கு, செய்யணுங்கிறாப்புல. அதுக்கு தான் இப்போ ஒரு பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக kerala வில் ஒரு பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. ஒரு இளை
இப்போ இப்போ அவருக்கு நெருக்கடி யா யாரால வருது? kerala கவர்மெண்ட் சப்போர்ட்டாக தானே இருக்கு.
இல்லை ஆரம்பத்தில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட இப்போ சப்போர்ட்டாக இருக்கு. இப்போ அங்கே இருக்கக்கூடிய சங் பரிவார் கும்பல்கள் வந்து பெரிய அளவில் டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா அவர்கள் அரசியல் செய்ய முடியாது, அவருடைய அரசியலே சாதி மதத்தை வச்சு தானே. இந்த பையன் போய் ஒரு ஒரு மீட்டிங்கில் போய் பாடினான்னா முப்பதாயிரம் பேர் நாற்பதாயிரம் பேர் தேடுறான், வெறும் இளைஞர்கள் கூட்டம் வருது. அவன்கிட்ட போய் நீ சாதியை பற்றி பேசுனீங்க, மதத்தை பற்றி பேசினா அவன் எப்படி பேசுறான்? இவன் வந்து பெரியாரிய கருத்துக்களையும் சமூக நீதி கருத்துக்களையும் பேசிட்டு இருக்க பையன் பையனுக்கு பின்னாடி ஒரு பெரும் கூட்டம் சேர்ந்திருக்கு. அப்போ ஒரு புதிய ஒரு புரட்சியை செஞ்சிருக்காங்க. ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வருஷம் பையன் ஒரு பெரும் புரட்சியை அங்கே உருவாக்கி வச்சிருக்காங்க, ஒரு பெரும் எழுச்சியை உருவாக்கி வச்சிருக்காங்க. அது ஒரு பெரிய அளவில் ஒரு கலக்கத்தை அங்கே ஏற்படுத்தி.
kerala வில் இவ்வளோ ஒரு சத்தம் இல்லாமல் ஒரு புரட்சி வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது ஒரு அரசியல் கட்சி பாஜகவுக்கு எதிராக, ஒரு அரசுக்கு எதிராக இருப்பது என்பது வேற. ஒரு அரசியல் கட்சியா ஒரு தனி ஒரு மனிதனா தனக்கு இருக்கக்கூடிய அந்த உணர்வை மட்டுமே கவிஞ க கவிஞராக இருந்து, இசையமைப்பாளராக இருந்து, பாடலாக இருந்து அது ஒரு புரட்சி பண்ணுது. அவர் பேசுகிற தத்துவம் அரசியலுங்கிறத தாண்டி அதை இசை வடிவமாக வெளிப்படுத்துறார். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அரசியல் கட்சிகள் செய்யறதுக்கு இணையான வேலையை தான் அந்த
அரசியல் கட்சிகள் செய்யாத வேலையை, பல அரசியல் கட்சிகள் செய்யாத வேலையை
செய்யாத வேலையை சேர்த்து ம் செய்யாத வேலையை வந்து அவர் திரட்டிக்கிட்டு இருக்காரு. இளைஞர்களை திரள்றாங்க. ஏன்னா பொதுவாக ஒரு இளைஞர் இசைனாலே அந்த ஆல்பம் வந்து ஒரு ரொமான்டிக்காகவும் ஒரு ஆப்போசிட் செக்ஸை ஈர்க்கிற மாதிரியும் இருக்கும். ஏன்னா அதுதான் உடனே மார்க்கெட் ஆகும்.
இல்லை. பொதுவாகவே அங்கே என்ன சொல்றாங்கன்னா, இந்த ச சங் பரிவார் கும்பல் இந்த ராப் இசையினால வந்து உங்களுக்கு என்ன நடந்துச்சு, இது வந்து ஒடுக்கப்பட்டவர்களோட இசை, இது வந்து சுதந்திரத்துக்கு என்ன பண்ணுச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் அது இந்த ராப் இசையை கொண்டு போய் வந்து இது வந்து இந்த ராப் இசைங்கிறதே வந்து அதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. உங்களுக்கு இங்கே வந்து இன்டர்நேஷனல் லெவல் உலக அளவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கருப்பின மக்கள் பாடக்கூடிய பாட்டு அப்படிங்கிற ஒரு ஒரு முத்திரை இருக்கு. அதை கொண்டு வந்து கரெக்டாக இங்கே போஸ்ட் பண்ணி இதை எதையும் கனெக்ட் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ இந்த ராப் இதையே வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் பாடுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்து வைக்கிறாங்க. இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள்ங்கிற விஷயமே இன்னைக்கு வந்து சாதி ரீதியாக மத ரீதியாக இன்னைக்கு அவருடைய வேதனைக்கு பெரிய விஷயமா இருக்கு. இன்னைக்கு மத்தியில் அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு சாதி மதத்தை வச்சு தான் அரசியலே பண்றாங்க. நீங்க ஒரு பாயா இருப்பாரு, ஒரு வீடு வாடகை கேட்பாரு, எல்லாம் பார்த்துருவாரு, கடைசியில் பேரை கட்டி வீட்டில் நின்றுவாங்க. அதே பேரை கேட்டால் உங்க உங்களை பிடிச்சிருக்கு, உங்க வீடை பிடிச்சிருக்கு, எல்லாம் ரைட்டு, ஆனால் உங்க பேரை பிடிக்கல, வீடு கிடையாது போ. இந்த மாதிரி
அது இந்த ஆண்டவன் கட்டளைன்னு ஒரு படம் வந்தது, பழைய சிவாஜி படம் இல்லை, இப்போ விஜய்.
இல்லை இப்போ விஜய் சேதுபதி படம்
அதில் சூப்பராக சொல்லுவாங்க, நான் முஸ்லீமுக்கும் கிறிஸ்டினுக்கும் வீடு தர்றதில்லை. ஏன்? ஆமாங்க, உங்கள் பையன் ஒர்க் பண்ணுற பையன் கத்தாரில் ஒர்க் பண்ணுறான், சரி, பொண்ணு பொண்ணு அமெரிக்காவில் கட்டி கொடுத்துருேன்டா, உன் பொண்ணை கட்டி கொடுக்க கிறிஸ்டின் நாடு வேணும், உன் பையனுக்கு சம்பாதிச்சு தர அரபு நாடு வேணும், இங்க இருக்க நம்ம பக்கத்து வீட்டு பாய் இடம் கேட்டா அவனை சந்தேகத்தோட பாக்குறியா நீ?
இல்லை, இது வந்து என்னன்னா, இது வந்து ஒரு சென்னை மாதிரியான புது இடங்கள்ல ஒரு பெரிய இந்த அவமானத்தை சொந்த வீடு இல்லாத சந்திக்காத நபரே இருக்க மாட்டாங்க. இந்த அவமானத்தை சந்திக்காத நபர்களே இருக்க மாட்டாங்க. அப்போ இந்த ஒடுக்குமுறையினுடைய வேதனை வழி என்னன்னா, இந்த பையனுக்கு பல ஒடுக்குமுறை. இந்த வேடனுங்கிறவங்க அம்மா வந்து அங்கே வந்து இன ரீதியாக ஒடுக்கப்பட்டு துரத்தப்பட்டு வந்தவர், அந்த வழி இருக்கு.
அந்த வலி வலி
அவங்க அம்மா சொல்லி சொல்லி அந்த வழி இருக்கு. இங்கே வந்த பிறகு என்னன்னா, இவனை கல கலரா ஒதுக்குறாங்க, நிறத்தை வச்சு ஒதுக்குறாங்க. நீ கருப்பா இருக்கிற, உன்ற வசதி இல்லை, நீ படிக்கலை அப்படின்னு இங்கே ஒரு குரூப்பில் ஒதுக்குறாங்க. ஒதுக்கி ஒதுக்கி வச்ச உடனே அங்கிருந்து வெடிச்சு ஒருத்தர் இளம்பி வர்றான். வந்த ஒரு பெரும் கூட்டம் தெரியல. என்னைக்குமே அந்த வீரியமிக்க விதையை வந்து நீங்க எந்த இடத்துல மட்டும் அடைச்சு வைக்க முடியாது. ஏதாவது ஒரு பூமியில வெடிச்சு வந்துடும். அந்த மாதிரியான ஒரு வீதியம் வீரியமிக்க விதையா வந்து தான் பட்ட கஷ்டத்தை, தான் தாயார் பட்ட கஷ்டத்தை, அந்த க அந்த ஒடுக்குமுறையினுடைய வேதனையை உள்வாங்கினதுனால உலகத்தில் எங்க அடக்குமுறை நடந்தாலும் அதற்கு எதிராக குரல் கொடுக்கிறது, பாடுறது. யாசர் அராஃபாத்தினுடைய வரிகளை எடுத்து பாட்டா பாடுறது, பாலஸ்தீன மக்களுக்காக பாடுறது, கருப்பின மக்களுக்காக பாடுறது, உழைக்கும் மக்களுக்காக பாடுறது, Kerala வில் இருக்கக்கூடிய சாதிய கட்டமைப்புக்காக பாடுறது. நம்ம எல்லாரும் நினைப்போம் kerala வந்து அழகான தேசம், அது கடவுளின் ஓன் தேசம். அங்க எத்தனை அடக்குமுறைகள் இருந்துச்சு. பெரியார் மாதிரி
விவே விவேகானந்தரே சொன்னாரே, பைத்தியக்காரங்களின் தேசம்னு ஏதோ இவ்வளவு மூட நம்பிக்கையா அந்த இதெல்லாம் உண்டே. இப்போ உங்களை எனக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, உங்க முடியை எடுத்துட்டு வந்து உங்க பேரை சொல்லி அதெல்லாம் அங்க அநியாயமா இருக்கு.
இல்ல இந்த மாந்திரீகம் அது அது அந்த அல்ல இல்ல இது அவ்வளவு ரொம்ப டீப்பா பண்ண பெரியார் பண்ணாரே. வைக்கத்துல பெரியார் பண்ணதை காட்டிலுமா, ஏன்டா ஆடு போது மாடு போது மனுஷனை போட மாட்டீங்கடா, நான் இங்க உட்காந்துக்கிறேன்னாரு
பெரியார சாகணுங்கிறதுக்காண்டியும் மாந்திரிகம் பண்ணாங்க.
சொல்றேன். அது
ஆனா அதுக்கப்புறம் பெரியார் எத்தனை வருஷம் வாழ்ந்தாரு?
வாழ்ந்தாரு. ரெண்டாவது பெரியார் அங்க பண்ணிய புரட்சியான பெரிய புரட்சி. அந்த மாதிரி அந்த அடக்குமுறைக்கு ஆளானவர்களுக்கு தான் அந்த வேதனை தெரியுங்க. இப்ப அவங்க அம்மா ஒரு அடக்குமுறையில் ஆளாகி அங்கிருந்து தப்பிச்சு வந்தவங்க. இவரை வந்து க கல்வியில பின்தங்கி இருக்கிறாரு, க நிறத்தில் பின்தங்கி இருக்கிறாரு, இந்த சாதியில பின்தங்கி இருக்குது, அது அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்புல அமுக்கி அமுக்கி வச்ச உடனே அங்கிருந்து வெடிச்சு எழுந்து தன்னுடைய மனக்குமுறலை, வேதனையை, ஆதங்கத்தை எல்லாம் பாட்டா எழுதி தள்ளுறாங்க. அந்த வரிகளா எழுதிட்டு அந்த வரிகளை புரட்சிகரமான அந்த இசையோட பாடுறப்ப போய் பெருசா போய் ரீச் ஆகுது. அதுதான் ஒரு பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி.
கண்டிப்பாக ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அரசியலை பேசியிருக்கீங்க. சினிமாங்கிறது வெறும் பொழுதுபோக்கு கருவி இல்லை, இசைங்கிறதும் வெறும் நம்ம நம்ம ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னு மாதிரி இல்லை. ஒரு அழுத்தமான அரசியலை பேசுறதும் சினிமா தான், இசை தான், பாடல் தான். அதனால அரசியல்னா நீ உடனே தனியாக கொடி பிடிக்கணும்னு இல்லை, இது கூட ஒரு அரசியல் தாங்கிறத இந்த ராப் பாடகர் வேடன் ராப் பாடகர் மூலமாக சொல்லியிருக்கீங்க. ஒரு முக்கியமான ஒரு ஒரு ராப் பாடகரை அறிமுகப்படுத்துறது மட்டும் இல்லாமல் அவர் யாருங்கிறது ரொம்ப எலாபரேட்டாக நம்ம தமிழ் சமூகத்துக்கு சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.